சுப்பையா வித்யாலயா பள்ளியினுடைய பிரின்சிபல் மேடம் அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே மற்றும் இங்கே கலந்து கொண்டுள்ள மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ ஒரு விஷயம் எங்கள் அப்பா அன்னைக்கு சொன்னார், ஏதோ படித்தா கொஞ்சம் நல்ல பேர் கிடைக்கும்டா, நல்ல ரொம்ப சாதாரணமாக தான், எங்களுக்கு யூனிஃபார்ம் கூட கிடையாது. அப்படி இருந்துதான் நான் தமிழ் மீடியத்தில் தான் பன்னெண்டாவது வரைக்கும் வரைக்கும் நான் படித்தேன். நான் படித்து தான் வந்து வெளியே வந்தேன். ஏன் சொல்கிறேன்னா, உங்களுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பது ஃபேமிலி சர்க்கம்ஸ்டன்ஸோ அல்லது ஃபேமிலியினுடைய இஷ்யூஸோ, படிப்பு இல்லை வீட்டில் படிக்கலைங்கிறதோ, அல்லது தன்னுடைய பண வசதி குறைவாக இருக்குது வீட்டில் அப்படிங்கிற எந்த விதமான காரணங்களும் கிடையாது. அதை நல்லா தெரிஞ்சு. ஏன்னா என் கூட படித்து எனக்கு பின்னால நான் ஓப்பனாக சொல்லணும்னா ஒரு வாங்கின ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, ஐஏஎஸ் அவர் என்னவா இருந்தார் தெரியுமா? படிச்சு ஐஏஎஸ் ஆகிறதுக்கு முன்னால ஒரு பரோட்டா கடையில பரோட்டா மாஸ்டரா வேலை செஞ்சார். பரோட்டா கடையில பரோட்டா மாஸ்டரா போட்டுக்கிட்டு இருந்த ஒருத்தர் ஐஏஎஸ் அதிகாரியாக எப்படி இருக்கும்? கலெக்டர் ஒரு மாவட்டத்தினுடைய உச்சகட்ட அதிகாரியா உட்காரப்ப எப்படி இருக்கும்? என்ன, எதனால எதனால அவர் செஞ்சார்? தன்னம்பிக்கை பத்தி வெற்றி பெறணும், தோல்வி பத்தி கவலையப்படாது. ஒரு தடவை தோத்தேன்னா தப்பே இல்லை, உனக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்குன்னு நினைச்சேன். உங்களுக்கு அமைந்த வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அந்த வாழ்க்கையை நீங்க அமைதியாகவும் சந்தோஷமாகவும் வச்சுக்க முடியும். It's not the money or power will you give give you the peace of mind. பணமோ பதவியோ நிம்மதியை கொடுக்காது. அந்த பணமும் பதவி, எந்த பணமோ பதவியோ நிம்மதியை கொடுக்குதோ அந்த பணமோ பதவி மட்டும்தான் உண்மையானது. உங்களோட லைஃபுக்குள்ள நீங்க பீஸ்ஃபுல்லா இருக்க கத்துங்க. How to live peaceful அப்படிங்கிறது ஒரு முக்கியமானது. அப்ப நமக்குள்ள என்னென்ன இருக்கக்கூடாது? அரகன்ஸ் இருக்கக்கூடாது, ஈகோ இருக்கக்கூடாது, பொறாமை உணர்ச்சி இருக்கக்கூடாது. உங்களோட தன்னம்பிக்கை உங்களை வெற்றி பெற செய்யும். அதே மாதிரி இந்த போக்சோ அவேர்னஸ் கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பதினெட்டு வயசுக்கு இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளை கீழே இருக்கிறவங்களுக்கு யாராவது எந்த தப்பு பண்ணாலும் அவங்களுக்கு தண்டனை பத்து வருஷம் அல்லது இருபது வருஷம் தண்டனை. அதனால நீங்க தைரியமா இருக்கலாம். மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய மென்டாலிட்டியோட இருந்து நீங்கள் மனசுல நினைச்சுக்கிட்டு நேர்மறை எண்ணங்களோட இருந்தீங்கன்னா நீங்க ஜெயிக்க முடியும். இறுதியாக எனக்கு பிடிச்ச பாரதியினுடைய வரிகள், வேடிக்கை மனிதரை போல பல வேடிக்கை மனிதரை போல நான் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. நன்றி, வணக்கம்.